குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் மீனின் ஆசை அப்படிங்கிற சிறார் இலக்கிய நூலிலிருந்து ஐயா அம்சப்பிரியா அவர்களினுடையது ஒரு சிறுகதையை பார்க்க போகிறோம். அது என்னன்னா, பெயர் கொடுத்த தேவதை. இந்த பெயர் கொடுத்த தேவதை அப்படிங்கிற கதையில ஒரு மரம் வெட்டி தான் முக்கியமான கதாபாத்திரமா இருக்காரு. இந்த மரம் வெட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தினமும் காட்டுக்கு போவார், மரங்களை வெட்டுவார், வெட்டி கொண்ட கொண்டு வந்து அதை விற்பனை செய்வார், அதை வச்சு பிழைப்பு நடத்திட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் இந்த மரம் வெட்டி காட்டுக்கு போய் மரம் வெட்ட போனப்போ ஒரு மிகப்பெரிய மரத்தை பார்க்குறாரு. அந்த மரத்தை பார்த்துட்டு, அடேங்கப்பா, இந்த மரத்தை மட்டும் நம்ம வெட்டணும்னா அடுத்த ஒரு மாசத்துக்கு இந்த மரத்தை இந்த மரத்துல கிடைக்கக்கூடிய லாபத்தை வச்சே நம்ம சாப்பிட்றலாம்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மரத்தை வெட்ட போறாரு. அப்படி வெட்ட போகும் பொழுது ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அந்த மரமே பேசுது, என்னை வெட்டாத அப்படின்னு சொல்லுது. ஏன் உன்னை வெட்டக்கூடாது அப்படின்னு மரம் வெட்டி அந்த மரத்துக்கிட்ட கேட்குறான். உடனே அந்த மரம் சொல்லுது, இல்லை இல்லை என்னை நீ வெட்டாத, ஏன்னா குயில் வந்துட்டு கூடு கட்டியிருக்கு என்னோட கிளைகளில், கிளி வந்துட்டு என்னோட பொந்துகளில் இப்போதான் முட்டை வச்சிருக்கு, அதனால இப்போ நீ என்னை வெட்ட வேண்டாம் அப்படின்னு அந்த மரம் சொல்லுது. உடனே மரம் வெட்டி, ஆ அதையெல்லாம் பார்த்தா நான் பிழைப்பு நடத்த முடியுமா அப்படின்னு ஓங்கி கோடாரியில வெட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ வந்துட்டு வனதேவதை வெளிப்பட்டு அவனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. இனி உன் பேரே நீ மறந்து போயிடுவ, என்ன நீ நான் சொல்ல சொல்ல இந்த மரத்தை நீ வெட்டினையல்ல, கேட்காம வெட்டினையல்ல, இதுதான் உனக்கு கிடைக்கிற சாபம், உன்னோட பேரு உனக்கே மறந்து போயிடும், ஊர் உலகத்தார் எல்லாருக்குமே மறந்து போயிடும், நீ ஓ நீ யாருமே உன்னை உன் பேர் வச்சு கூப்பிட மாட்டாங்க, மரம் வெட்டி மரம் வெட்டி அப்படின்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு அந்த மர தேவதையும் வனதேவதையும் சாபம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த மரம் வெட்டியும் ஊருக்கு போயிடுறான், வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் அவனை மரம் வெட்டி மரம் வெட்டினே கூப்பிடுறாங்க, அவன் பேர் சொல்லியே யாருமே கூப்பிடுறது இல்லையே அப்படின்னு அவனுக்கு ரொம்ப கவலையாயிருது. அவன் பேரே அவனுக்கே மறந்து போற அளவுக்கு யாருமே அந்த பேரை பயன்படுத்துறதே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு மீண்டும் மரத்துக்கிட்ட வந்து வனதேவதை கிட்ட வந்து கேட்குறான், என்ன நீ மன்னிச்சிடு, நான் பண்ணினது தப்பு தான், எனக்கு மறுபடியும் ஏதாவது சாப விமோச்சனம் கொடு அப்படின்னு கேட்குறான். அப்போது மரம் வெட்டி கேட்ட உடனே, சரி நான் உனக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறேன், உன்னை எல்லாரும் உன் பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க, ஆனால் உனக்கு மரம் வெட்டி அப்படின்னு தான் காதில் விழுகுது, இந்த பாவத்தை நீ வந்துட்டு கழிக்கணும்னா ஏழு கடல் ஏழு மலை தாண்டி போய் ஒரு காட்டில் ஒரு கிளியார் இருப்பார், அவரை பார்த்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணு அப்படின்னு மரம் சொல்லுது, வனதேவதை சொல்கிறாங்க. சரின்ட்டு அவனும் கிளம்பி போகிறான். போகிற வழி ரொம்ப அடர்த்தியான காடாக இருக்குது. அந்த காட்டையெல்லாம் கடந்து அப்படியே தொடர்ந்து போகிறான். போகிற வழியில் ரொம்ப தாகமாக இருக்குது. அப்போ வந்துட்டு தண்ணீரெல்லாம் குடிச்சிட்டு ஒரு வேப்ப மரக்காடாக இருக்குது. அந்த வேப்ப மரக்காட்டுக்கிட்ட அவன் நெருங்கும் பொழுது நீ உள்ளே வராத அப்படின்னு ஒரு சத்தம். ஐயோ என்னை அனுமதிங்க, நான் போகணும், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நான் என்னோட பேரை வந்துட்டு திரும்ப பெறல அப்படின்னா என் பேர் நீ வாழ்நாள் முழுக்க எனக்கு கிடைக்காது அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை இல்லை, நீ ஆயிரம் ஆயிரம் மரங்களை வெட்டி குமிச்சவன், எங்கள் இனத்தையே அழிக்க துடிக்கிறவன், உன்னையெல்லாம் நான் உள்ள அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த வனம் சொல்லுது. அந்த வேப்ப அந்த வேப்பமுத்து வனம் சொல்லுது, வேப்பமர வனம். ஐயோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கங்காட்டி, சரி எங்களுக்கு கீழே வந்துட்டு வேப்பமுத்துக்களாக கிடக்குது, இதை எடுத்துட்டு நீ போ, போகிற வழியில் வெறுங்காடு இருக்கும், அந்த இடத்துல இதை வந்துட்டு நீ ஊன்றி வச்சிரு இந்த விதையெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மரங்கள் எல்லாரும். சரின்ட்டு அவனும் வேப்பமுத்துக்களை எல்லாம் பொறுக்கிட்டு போகிறான். போகிற வழியில் பார்த்தா மிகப்பெரிய வெறுங்காடு கிடக்குது. அந்த வெறுங்காட்டில் மெல்லமாக குழியை தோண்டி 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 பறிச்சுட்டு அப்படியே அந்த விதைகளை போட்டுட்டே அவன் போகிறான். இறுதியாக விதைகள் முடிஞ்சிருது. அப்படியே மல்லாக்கப்படுத்துறான் அந்த வானத்தை பார்த்து. அவனுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. அப்படி தாகமாக இருக்கும் பொழுது அப்போதான் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த விதைகளுக்கும் தண்ணி கிடச்சிருச்சு, அவன் குடிக்கிறதுக்கும் அன்னைக்கு தண்ணி கிடச்சிருச்சு. அப் அதுக்கப்புறம் அதை தாண்டி தொடர்ந்து நடந்து போகிறான். அப்படி நடந்து போகும் பொழுது வழியிலேயே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம், இங்கே கொஞ்சம் ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குது, காலெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு அங்கே படுத்து எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு போகும்பொழுது, இல்லை இல்லை நீ படுக்காத, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குதுன்னு எங்கிருந்தோ ஒரு சத்தம் வருது. உடனே சுதாரிச்சுக்கிட்டு மரம் வெட்டி மறுபடியும் கிளம்பி போகிறான். போய் பார்த்தா கிளியாரை கண்டுபிடிச்சிட்டான், வணங்குறான். அப்புறம் கிளியார் வாங்க வாங்க என்ன விஷயம் அப்படின்னு, இந்த மாதிரி என்னோட பேரெல்லாம் மறந்து போச்சு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, அங்கே நீ இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு இங்கே கொஞ்சம் தூரம் போன அப்படின்னா கிளிகள் வந்துட்டு மரத்தில் முட்டை வச்சு அடகாத்துட்டு இருக்குது. ஒரு பாம்பு வந்துட்டு அந்த கிளியை பிடிக்கிறதுக்காக மேலே போயிட்டுருக்குது, அதை போய் நீ முதல்ல காப்பாற்று அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. உடனே இவனும் கிளம்பி காப்பாற்றுறதுக்கு போகிறான். இந்த மரம் வெட்டியும் காப்பாற்றுறதுக்கு போகிறான். போய் பார்த்தா அங்கே ஒரு மிகப்பெரிய பாம்பு, மலைப்பாம்பு, அந்த மேலே இருக்கக்கூடிய கிளிகளோட முட்டையை வந்துட்டு எடுத்து சாப்பிட்றதுக்காக மெல்லமாக மரத்தில் ஏறிட்டு இருக்குது. இவனுக்கு பாம்பை பார்த்தா பயம். இதுக்கு முன்னாடி இவன் பாம்பும் எல்லாம் அடித்ததும் கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குச்சியை தூக்கி டமால்னு கீழே போடுறான். அந் அந்த சைடும் போடுறான், அந்த பாம்பு இருக்கக்கூடிய இடத்துக்கும் போடுறான். அப்போ பாம்பு பயந்துட்டு போயிடுது, கிளிகள் காப்பாற்றப்பட்டுருது. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு இந்த மாதிரி போக சொல்லிச்சு பார்த்தீங்களா, அந்த கிளிகிட்ட வந்துட்டு கிளியாரே நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டேன் அப்படின்னு உடனே அந்த கிளி வந்துட்டு சொல்லுது, சிறப்பு சிறப்பு, நான் இப்போ வந்துட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போகலாம், அதுக்கு முன்னாடி நான் அவங்ககிட்ட சில விஷயம் பேசணுன்ட்டு அப்படி நடந்துகிட்டே போயிட்டே பேசுகிறாங்க. அந்த கிளியும் பறந்து அவங்க கூடயே வருது. அப்போ வந்துட்டு நான் ஒரு எனக்கும் ஒரு சாபம் இருக்குது, நான் கிளியாக மாறிட்டேன். நான் உனக்கு பேர் சொன்னேன் அப்படின்னா என் தலை வந்துட்டு வெடிச்சிரும், அதை விட நான் அழிஞ்சிருவேன். உன்னோட உனக்கான பேருக்கு நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உனக்கான சாப விமோசனத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா என் தலை வெடிச்சிரும், நான் இறந்துருவேன் அப்படின்ட்டு கிளி சொல்லுது. இவன் ரொம்ப இறக்கப்படுறான். ஐயோ வேணவே வேணாம், எனக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்காக, எனக்கு வெறும் பேர் கிடைக்கிறதுக்காக உங்களோட உயிரே போகணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த பேரே எனக்கு வேணாம் அப்படின்னு இவன் சொல்கிறான். நீ இதுலேருந்தே தெரியுது நீ நிஜமாவே திருந்திட்ட, மரமெல்லாம் நட்டுட்டு வந்துட்ட, கிளிகளை பா காப்பாற்றிட்ட, அதனால உனக்கு நான் வந்துட்டு புது பேர் ஒன்று வைக்க போகிறேன் அப்படின்ட்டு அந்த கிளி பேர் வச்சுதான். என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வேப்ப மரத்தையெல்லாம் ஊன்றிட்டு வந்தையில அதெல்லாம் இப்போ போய் பாரு, வளர்ந்து செழிப்பாக இருக்குது, அதனால உன் பேரு நீ இன்றிலிருந்து வேம்பரசன் அப்படின்னு அந்த கிளி சொல்லிச்சான். எப்படி குழந்தை குழந்தைகளே எப்படி இருந்தது கதை? நன்றாக இருந்ததா? இது போல நீங்களும் கதை சொல்லி நம்முடைய Athisya T வியில் போடுவதற்காக அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.